செங்கோட்டை அடுத்த ஆரியங்காவு பகுதியில் கட்டுக்கட்டாக ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கட்டுக்கட்டாக ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. செங்கோட்டை அடுத்த ஆரியங்காவு பகுதியில் கட்டுக்கட்டாக ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சொகுசு காரை தணிக்கை செய்த போது கட்டுக்கட்டாக பணம் இருப்பதை கண்ட காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. செங்கோட்டை அருகே கட்டுக்கட்டாக ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பாண்டியன் என்பவரை கைது செய்த கேரள காவல்துறையினர் பதினைந்து லட்சம் ஹவாலா பணத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு தென்காசியிலிருந்து எமது செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரஞ்சித், தற்போது ஹவாலா பணம் கட்டுக்கட்டாக கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. பாண்டியன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் குறித்தான முழு விவரங்கள் என்ன? யாருக்கெல்லாம் இந்த ஹவாலா பணத்தின் தொடர்பு இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், அதாவது தமிழக கேரள எல்லை பகுதியான கேரள மாநிலம் ஆரியங்காவு பகுதியில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தமிழகத்திலிருந்து கேரளா நோக்கி சென்ற சென்ற தமிழக பதிவு எண் கொண்ட ஒரு சொகுசு காரை மறித்து கேரளா போலீசார் சோதனை செய்துள்ளனர். அப்பொழுது அந்த வாகனத்தில் ஒரு இருந்த பேக்கில் கட்டுக்கட்டாக ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இருப்பது தெரிய வரவே அது தொடர்பான ஆவணங்களை போலீசார் கேட்டுள்ளனர். ஆனால் அது தொடர்பாக எந்த விதமான ஆவணங்களும் அந்த காரில் சென்ற நபரிடம் இல்லாத நிலையில் அந்த நபரையும் காரையும் காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அந்த நபரிடம் தொடர் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்பொழுது அந்த நபர் விருதுநகர் மாவட்டம் ராமசாமி என்பவரது மகனான பாண்டியன் என்பது தெரிய வரவே அவர் கேரளாவிலிருந்து பணத்தை கொண்டு தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு பணத்தை கொண்டு செல்வதும் ஆனால் யாரிடம் கொடுக்க வேண்டும் என எனக்கு தெரியாது எனவும் தன்னை ஒரு நபர் தொடர்பு கொள்வார் என கூறிவிட்ட நிலையில் தான் இந்த பணத்தை எடுத்து வந்ததாகவும் போலீசாரிடம் அந்த நபர் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாண்டியனை கைது செய்த கேரளா போலீசார் அவரிடம் இருந்த ஹவாலா பணமான ரூபாய் பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் பணத்தை பறிமுதல் செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தமிழக கேரள எல்லை பகுதியான புளியரை வழியாக சமீப காலமாக பல்வேறு கடத்தல் சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரயிலில் கடத்தப்பட்ட ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது பதினஞ்சு லட்சம் பணம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டு குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் தமிழக கேரள எல்லை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வினோத்.
செங்கோட்டை அடுத்த ஆரியங்காவு பகுதியில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரஞ்சித்.